நான் வந்து சின்ன வயசுலேருந்து பறை அடிக்கிறதுனால என் ஊரில் நான் ஸ்கூல் போகும்போது, காலேஜ் போகும்போதெல்லாம் எனக்கு நிறைய தெரிஞ்ச பசங்க இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து என்னை கூப்பிட்டு கொஞ்சம் அதுமாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா அது அவன் ஒரு வேலை தொழில் இல்லாதவன், அவன் எது இப்படி வேணா போட்டுன்னு போகலாம். அந்த இடத்துல பறைன்றதை வந்து சும்மா இல்லைங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து அரசாங்கம் வந்து ஒரு பறை இசை கலைஞர்களுக்கோசரம் எதனா ஒரு சின்ன உதவிகள் செஞ்சு ஒரு அவங்களுக்கான ஒரு அடையாள அட்டையோ அவங்களுக்கு கொடுத்து.
ப்ளூ மவுண்டன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த நேர்காணல்ல யாரை சந்திக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் அரவிந்தன் அப்படிங்கிற பறை இசை கலைஞரை தான் நம்ம சந்திக்க போறோம். அவர்கிட்ட இந்த பறை இசை சம்பந்தமான சில கேள்விகள் கேட்டு அதற்கான பதில்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் செய்யுங்களேன்.
வணக்கம் ப்ரோ. நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் கேலூர் விளாங்குப்பத்து கிராமத்தை சேர்ந்த அரவிந்தன், பறை இசை கலைஞன். என்னோட பற்றி நான் சொல்லணுன்னா, நான் வந்து ஒரு 10 வயசுலேருந்து நான் பறை அடிக்கிறேன். எனக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை. அப்பா இறந்து 13 வருஷம் 14 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. அம்மா இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. எனக்குன்னு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய தம்பிங்க ஹரி, அறிவழகன். இந்த காலகட்டத்தில் பறை இசை வந்து ரொம்ப இடத்துல நிறைய இடத்துல விரும்புகிறாங்க. அப்படி விரும்பினாலும் பறை இசை கலைஞர்கள் வந்து எங்கெங்கேயோ இருக்கிறாங்க. ஆனால் அவங்களாம் வந்து மூலை முடுக்கில் இருக்கிறாங்க, யாருக்கும் வெளியே தெரியல. இந்த ஊரில் தான் இருக்காங்க, இப்படி தான் இருக்கிறாங்க அப்படின்னு. நான் வந்து சின்ன வயசுலேருந்து பறை அடிக்கிறதுனால என் ஊரில் நான் ஸ்கூல் போகும்போது, காலேஜ் போகும்போதெல்லாம் எனக்கு நிறைய தெரிஞ்ச பசங்க இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து என்னை கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீ நல்லா பண்ணுற, நல்லா இருக்குது, உன்னோட இதெல்லாம் பார்க்க நல்லா அழகாக இருக்குது, நீ இதுவே கண்டினியூ பண்ணிக்கோ அப்படின்வாங்க. அந்த விஷயம் எனக்கு ரொம்ப ஒரு ஆசையை தூண்டுச்சு. நான் வந்து பறை அடிக்க போகும்போதெல்லாம் எனக்கு வந்து இவங்கெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு ஆசையாக இருக்கும், கொஞ்சம் பெருமையாக இருக்கும். நம்ம செட்டில் இருக்க பசங்க எல்லாம் என்ன சொல்லுவானுங்க, பரவாயில்ல நீ வந்து தனியாக போயிட்டு நல்லா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவானுங்க. அதனால் நான் பறை அடிக்கிறது ரொம்ப ஆர்வம் காட்டினேன். இதனால் வந்து அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மா வந்து எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அவங்களே வந்து அழுதாங்க, பறை அடிக்க நீ போகாத, நீ போனால் நான் செத்துருவேன் அப்படின்லாம் சொல்லி என்னை பிளாக்மெயில்லாம் பண்ணாங்க, மிரட்டினாங்க. நான் என்ன பண்ணேன், எனக்கு அன்றைக்கி பறை அடிக்கிற ஆசையில் நீ செத்தா கூட சாவு, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் அது மாதிரி தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நான் வந்து என்னோடய இதுவெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் ஃபுல்லாக முடிச்சுட்டு நம்ம வர்ற வரைக்கும் அதுலேயும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க, நீ என்ன அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எல்லா கஷ்டங்களையும் தாண்டி நம்ம அவங்களோட சந்தோஷம்தான் நம்மளுக்கு சந்தோஷம்.
அதனால் நம்ம பறை அடிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டி இன்றைக்கி டிராகன் குரூப்ஸ்னு ஒரு டீம் ஒன்று உருவாக்கி அதில் என்னோடய தம்பிகள் Alex, William, Raju, Gokul, Santhosh, Muniyappan, Inbaraj, Rocky, மற்றபடி இன்னும் நிறைய நண்பர்கள்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் நான் கூட வச்சுக்கின்னு அவங்களுக்காகவும் எனக்காகவும் என்னோடய ஃபேமிலிக்காகவும் இன்னும் மெயினாக சொல்ல போனால் என்னோடய கஷ்டத்துக்காகவும் தான் நான் இந்த உலகத்துக்கு ஓடின்னு இருக்கிறேன். இந்த பறைகள் வந்து எங்கெங்கேயோ இருந்தாலும் எனக்குன்னு இருக்கிற ஒரு சுற்று வட்டாரத்தில் எனக்குன்னு இருக்கிற நண்பர்கள் எனக்கு வாய்ப்புகள் கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்க. அந்த வாய்ப்பு நான் நல்லபடியாக பயன்படுத்திக்கிறேன். இது மேலேயும் இன்னும் என்ன மாதிரி இருக்கிற ஒரு நிறைய நண்பர்கள், நிறைய அண்ணாக்கள், தம்பிகள் நிறைய பேர் வந்து இன்னும் முன்னே இந்த உலகத்துக்கு தெரிய வரணும். எல்லாருமே தெரிஞ்சு அவங்களோட கஷ்டங்களை தெரிஞ்சு சொன்னால் தான் யாருக்குமே தெரியும். என்னோடய கஷ்டத்தை நான் இன்றைக்கி நான் உங்களுக்கு நான் வந்திருக்கேன்னா உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உங்களுக்கு நன்றிண்ணா.
இந்த பறை இசையை வந்து நீங்கள் சிறு வயது முதலே நீங்கள் வாசித்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு அந்த சிறு வயதிலே எப்படி இதை கற்றுக்கணுங்கிற ஆர்வம் வந்து யாரை பார்த்து இதை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படிங்கிற தகவலை சொல்லுங்களேன்.
அது வந்து எப்படின்னா, என்னோடய அப்பா வந்து நீண்ட காலமாக ட்ரம்ஸ் அடித்தவர். அவர் அடித்தது பார்த்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார். ஸோ அந்த பிளட் சர்க்குலேஷனில் நான் வந்ததால் எனக்கு அந்த மாதிரி ஆர்வம் ரொம்ப இருந்தது. என்னோடய அண்ணாக்கள், என்னோடய மாமா, சித்தப்பா, தம்பிகள்லாம் வந்து இந்த பறை இசை அடிக்கும்போது நான் ஸ்கூல் போக மாட்டேன். ஸ்கூல் நான் அப்படி போனாலும் நான் கட் அடிச்சுட்டு அடிக்கிற இடத்துக்கு நான் போயிட்டு பார்ப்பேன். பார்த்து நின்று நான் வந்து அதை எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஆசைகள் தூண்டும். அவங்க இப்படி அடிக்கிறாங்க, அப்படி அடிக்கிறாங்க, நம்மளும் இந்த மாதிரி போகணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசைகள் தூண்டி நான் இன்றைக்கி ஒரு இடத்துல நிற்கிறேன். நான்
இந்த பறை இசை வந்து எங்கெல்லாம் இசைக்கப்படுது, இதற்கான வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இரங்கல் வீடு, கோவில் திருவிழா, மஞ்சள் நீராட்டு விழா, அப்புறம் காது குத்து, கச்சேரி, நான் இறப்பு முதல் பிறப்பு வரை எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ன்றது இந்த ட்ரம்ஸ். ஆனால் நிறைய கிடைக்குதுண்ணா. என்னோட தெரிஞ்ச நண்பர்கள், வெளி உலகம், வெளிநாடு, இன்னும் வெளிநாட்டில் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. பறை இசைகள் வந்து இன்னும் மென்மேலும் வளரணும். எங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னா எங்களுக்கு வந்து சுற்று வட்டாரங்கள் எங்கே பார்த்தாலும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதேமாரி இப்போது சென்னை, பெங்களூர், ஆந்திரா, கேரளா அந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் கொடுத்தாலும் எங்களுக்கான ஒரு முன்மரியாதை அவங்க வைக்கிறாங்க அப்படின்னும் போது நம்மளுக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கான சந்தோஷத்தை நம்ம கொடுக்குறோம். அந்த பறையில் வந்து நம்ம அடிக்க அடிக்க அவங்களோட எப்படி சொல்கிறது, ஒரு இன்பம், ஒரு உற்சாகம், அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு நல்ல இது பண்ணி பண்ணுறாங்க.
இப்போ இருக்கிற இளம் தலைமுறைகள் வந்து இந்த பறை இசையை வந்து எந்த அளவு விரும்பி கேட்குறாங்க, அவங்களுக்கு இதை கேட்கறதுக்கான ஆர்வங்கள் இருக்குதா அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
பறை இசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றுக்கணுன்னா இந்த உலகத்தில் நிறைய இடங்கள் இருக்காங்க பறை இசை கலைஞர்கள். கலைஞர்கள் இருந்தாலும் அந்த சுற்று வட்டாரத்தில் வந்து பறை இசை கலைஞர்கள் யார் இருந்தாலும் அவங்களாம் வந்து போயிட்டு பார்ப்பாங்க. பார்த்து இது வந்து முக்கியமாக வந்து எல்லாருமே பறை இசைன்றது ஒரு கலாச்சார பண்பாட்டு இதுதான். அது வந்து தமிழ்நாடு முழுவதும் இல்லாமல் இந்தியா வேர்ல்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து இதெல்லாம் கற்று வச்சுக்க வேண்டியது. ஒரு கலை அவ்வளோதான். இது ஒரு கலைத்தாய். கலைன்றது என்றைக்குமே சொல்லுவாங்க, உனக்கு படித்த படிப்பும் உனக்கு கை விட்டாலும் நீ கற்றுக்கின தொழில் உனக்கு கலை கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நான் படிச்சிருக்கிறேன், டிஹெச்எம் முடிச்சிருக்கிறேன். டிஹெச்எம் முடிச்சும் நான் வந்து அந்த பறை இசை அடிக்கிறேன்.
நீங்க இந்த பறை இசையை வந்து நீங்க சிறு வயது முதல்ல நீங்க இசைச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைத்ததாக நீங்க நினைக்கிறீங்களா?
எனக்கு அங்கீகாரம்னு எதுவும் கிடைக்கல. நான் இன்ன வரைக்கும் நான் வந்து சிறு வயதுலேருந்தே நான் கஷ்டப்பட்டா வச்சு நான் Instagram, ஃபேஸ்புக், அப்புறம் யூடியூப்பு, இன்னும் நிறைய சோசியல் மீடியாக்கெல்லாம் நான் வந்து வீடியோ போட்டு போட்டு நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மேல் மேலும் வளர்ந்து வந்திருக்கேன். நான் இதுக்குன்னு பார்த்தேன்னா எனக்கு நேற்று இரவு ஜேசிஐன்னு சொல்லிட்டு ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டத்தில் என்னை ஒரு சிறப்பு அழைப்பாளராக ஆயிடுச்சு. எனக்கு வந்து உதிச்சிக்கோட்டை விஜயன் சொல்லிட்டு அவர், அப்புறம் நம்ம அண்ணன் ஆர்ஜே சேலம் குட்டி பிரகாஷ் அவர்கள் மூலியமாக நான் இங்கே வந்தேன். இங்கே வந்ததுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்க எனக்கு ஒரு அவார்டும் வாங்கி கொடுத்தாங்க. அவார்டு வாங்கி கொடுத்தது இல்லாமல் எனக்கு நல்ல கேரிங் பண்ணி பார்த்துக்கினாங்க. இதுமாரி இன்னும் நான் எங்கெங்கெல்லாம் போனாலும் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி நான் எங்கே போனாலும் எனக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. அந்த வரவேற்பை எனக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் இருக்கிற கலைஞர்களுக்கும் இன்னும் வருகின்ற சமூகத்தில் வர கலைஞர்களுக்கும் எல்லாருக்கும் வாய்ப்பு தரணுன்றேன்.
நீங்க சமூக வலைதளத்துல இந்த பறை இசையை நீங்க இசைச்சு போடுறதா சொல்லியிருந்தீங்க, அதுல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ன்னும் போது இப்போ நான் 10 பேர் ஓடுறான், 10 பேர் ஓடும்போது ஒருத்தன் கீழே விழுறான். நான் ஒருத்தனை பார்ப்பேனா அந்த 10 பேரை பார்ப்பேனா? நான் ஜெயிக்கிறதுக்கு நான் தான் பார்ப்பேன். அது மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா அது அவன் ஒரு வேலை தொழில் இல்லாதவன், அவன் எது முடியும்னா போட்டுன்னு போகலாம். அந்த இடத்துல பறைன்றதை வந்து சும்மா இல்லைங்கண்ணா, அந்த பறையை வந்து நம்ம தோளில் மாட்டி நம்ம அந்த குச்சியை பிடிச்சி கையில் அடிக்கும்போது நம்மளுக்கு கைகளில் வந்து கொப்பளம், தோல் பிரியுது, கை வலி, மூட்டு வலி, உடம்பு வலி எல்லாமே ரொம்ப அது வந்து ஒரு சொல்ல முடியாத வார்த்தைகள். அதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு பார்த்து நான் Instagram ஒரு சோசியல் மீடியாவில் வந்து நான் ஒரு வீடியோ கண்டென்ட் எடுத்து போடுறேன் அப்படின்னா அவன் பேட் கமாண்ட் அடிக்கிறான். அந்த பேட் கமாண்ட்டு அவன் ஒரு நிமிஷத்தில் அடிச்சுட்டு போயிடுவான். ஆனால் நான் 24 மணி நேரமாக நான் மூலம் அடித்தாதான், அந்த பறையை நான் வாசித்தாதான் எனக்கு அந்த வீடியோ நான் போட முடியும். நான் 30 நிமிஷம் வீடியோவுக்கு நான் ஒரு நாள் ஃபுல்லாக நான் கஷ்டப்படுறேன்னும் போது அந்த வழி அவங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறது இல்லைண்ணா.
அழிந்து வரும் கலையில ஒன்று வந்து பறை இசை கலை. இந்த கலைக்கு வந்து அரசாங்க சைட்ல இருந்து ஏதாவது உதவிகள், பாதுகாப்புகள் கிடைக்குதா? இல்லை இந்த மாதிரியான பாதுகாப்புகள், உதவிகள் கிடைத்தால் இந்த பறை இசை வந்து அழியாம காக்கப்படலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிற சில விஷயங்களை சொல்லுங்களேன்.
பறை இசை கலைஞர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருந்தும் கவர்மெண்ட் மூலியமாகவோ இல்லை ஒரு அரசு இது மூலியமாகவோ யாருக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் அவங்க கொடுக்குறதில்ல. நம்ம வந்து ஒரு கஷ்டத்துக்காக தான் ஓடுறோமே தவிர நம்ம கவர்மெண்ட் மூலியமாக அவசரம் நம்ம ஓடலை. எவ்வளோ பேர் நம்ம ஊரில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து அரசாங்கம் வந்து ஒரு பறை இசை கலைஞர்களுக்கோசரம் எதனா ஒரு சின்ன உதவிகள் செஞ்சு ஒரு அவங்களுக்கான ஒரு அடையாள அட்டையோ அவங்களுக்கு கொடுத்து ஒரு சின்ன உதவித்தொகை எதனா கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கணும்.
இந்த நேர்காணலின் நிறைவாக வந்து நீங்க ஒரு பறை இசை கலைஞராக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பறை இசை வந்து அழியாது. அது வந்து எப்படி சொல்கிறது, உயிர் இருக்கும் வரை இல்லை, இந்த உலகம் இருக்கும் வரை, உயிர் எல்லா உயிரும் மாய்க்கும் வரை இந்த பறை இசை எங்கும் தொடங்கட்டும். முடிவு இல்லை அதுக்கு. அதுக்கான ஒரு லைன் வந்து கோடு, லைன் கோடு, நேர்கோர்வைன்னுவாங்க. நேர்கோர்வையில் போயினே இருந்தால் அந்த கோடு எண்டு முடியுதே தெரியாது. இப்போ நம்ம வானம் எங்கே இருக்குது நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அது மாதிரி இந்த பறை இசை எங்கெங்கும் ஒலிக்கட்டும், எதிலும் ஒலிக்கட்டும், என்றும் ஒலிக்கட்டும்.